உண்மையிலேயே நாய்க்காக தெருவில் இறங்கி போராடுற அந்த நல்ல உள்ளங்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லா பிரீடோட நாய்களோட நல்ல ஆசைகளும் வரும். அந்த புண்ணியம் அவங்கள மட்டுமே சேரும். அவங்க என்ன சொல்கிறாங்க? We are all animal லவ்வர்ஸுன்றாங்க. Animal லவ்வர்ஸ்னால் எல்லா அனிமல்ஸும் தானே. ஒரு பேச்சை கேட்குறேன், இப்போ நாய் வந்து இப்படி அடைச்சி இது பண்ணுறீங்களே, கொண்டு போய் தள்ளுறீங்களே ஓரமாக, உங்களையெல்லாம் ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எங்கேயாச்சும் ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் விட்டால் உங்களால் இருக்க முடியுமா? நிறைய பேர் இருக்கிறாங்க. நிஜமாக எல்லா ஸ்டேட்லேயுமே எல்லா நாட்டிலையுமே ஒதுக்குப்புறமாக தள்ளி விட்ட ஒரு கூட்டம் ஒன்று உண்டு. ஆனால் அதுக்காக இது வரைக்கும் எவனும் அழுகெல்லாம் கிடையாது. அதுக்காக இது வரையும் இறங்கி தெருவில் போராடினவங்க எல்லாம் கிடையாது. இப்போ அந்த அனிமல் லவர்ஸுக்கு வரேன். அந்த அனிமல் லவர்ஸுக்கு ஒரு பேச்சுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு 5-6 எலியை விட்டுருவோமே. 5-6 எலி அது மாட்டுக்கு தெரியும், அது ஒன்றும் பண்ணாது. கிச்சனுக்கு போகும், சாப்பிடும், எல்லாம் செய்யும். அனிமல் லவர் பேசாமல் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? இந்த ரேட் பாய்சன் ஒன்று விற்கிறாங்கல்ல, எதுக்கு அந்த ரேட் பாய்சனை விற்கிறாங்க? அதை சாப்பிட்டா எலி செத்து போயிடும். எங்கே அதை தடை பண்ண சொல்லி இறங்கி போராட சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த அனிமல் லவர்ஸை ஒரு 10 பரிச்சாலியை வாங்கி வீட்டுக்குள்ளே விடுவோமா? அது மாட்டு கடந்து சுற்றிட்டு போகுது. அதுவும் ஒரு உயிரினம் தானே, அது உங்களை என்ன பண்ணும்? சும்மா பேசணுன்றதுக்காக எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கு. இவங்க அதை வந்து ஒரு பேஷனாக மாற்றிட்டாங்க. ஃபேஷன் அது போராடினா வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த வள்ளலாருன்னு நம்ம மனசுக்குள்ளே நினப்பு எல்லாருக்கும். உயிருள்ள அனைத்து உயிரினத்துக்கும் நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த நாய் வளர்க்குறாங்கல்ல, தெருநாயை விட்டுருங்க, வீட்டு நாய் வளர்க்குறாங்கல்ல, இந்த வீட்டு நாய் அடிக்கடி தடுப்பூசி போடுவாங்க, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போவாங்க, நல்ல ஃபுட்டாக வாங்கி போடுவாங்க. அந்த நாயை சமயத்தில் என்ன பண்ணுன்றது தெரியாது. பக்கத்தில் இருக்கவனை போட்டு விழுந்து பிராண்டும் கடிக்கும் எல்லாம் செய்யும். அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பேசாமல் நல்லா பார்த்துக்கிற நாய் சார் நான் சொல்கிறது. அதே மாதிரி இந்த நாயை வாக்கிங் கூட்டி போவாங்க. அந்த வாக்கிங் கூட்டி போகிறப்ப தெரு நாய் மாதிரியெல்லாம் அந்த நாயை வாக்கிங் கூட்டி போக மாட்டாங்க. கழுத்தில் பெல்ட்டு, அதுக்கப்புறம் அந்த கயிறு, முகத்தில் அந்த மாஸ்க்கு, ரோட்டில் கிடக்கிற எதுலேயும் வாயை வச்சிடக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னா அது கெட்டதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த தெருநாயெல்லாம் எங்கெங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுதுன்றது யாருக்காச்சும் அது கட்டிச்சா அதோட வலி என்னன்றது தெரியுமா? இவங்க மாட்டுக்கு இறங்கி அதை பண்ணாதையே செய்யாதையே, இவங்கெல்லாம் யாருமே கடி வாங்கியிருக்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் எந்த நாயும் துரத்திருக்காது. இவங்கெல்லாம் யாரும் பைக்கில் போக மாட்டாங்க. சும்மா எதையாச்சும் பேசணும் செய்யணும். விலங்கு நல ஆர்வலர்கள்னு பேர். ஆக்சுவலி ஆர்வலர்கள் வேறு, ஆர்வ கோளாறுகள் வேறு. இதில் வந்து சொல்லிடுவாங்க, உனக்கெல்லாம் அந்த லைஃப் சைக்கிள் தெரியுமா? சைக்கிளை நடு ரோட்டில் போகிறவனுக்கு, நடுராத்திரி போகிறவனுக்கு தாண்டா அந்த வழி என்னன்றது தெரியும். நாய் வழியை தெரியறதுக்காக நீங்கள்லாம் இவ்வளோ தூரம் போராடுறீங்கல்ல, மனுஷனோட வழியை என்னைக்காச்சும் உணர்ந்துருக்கீங்களடா? நாய்க்காக இறங்கியிருக்காங்க இல்லை. இவங்கெல்லாம் மனுஷன் ரோட்டில் பிளாட்ஃபார்மில் படுத்து கிடப்பாங்க, கையேந்தி காசு கேட்பாங்க, கையேந்தி காசு கேட்பாங்க. சார் சோத்துக்கு வழி இல்லை, சோறு போடி ஏதாவது செய்யும்பாங்க. எவனாச்சும் காரு கண்ணாடியை இறக்குவானா?
கார் கண்ணாடி இறக்குவானா சார்? ரோட்டில் போகிறப்ப இந்த பிளாட்ஃபார்மில் வந்து கடை போட்டு வச்சுருப்பா, தள்ளு வண்டியில் கடை வச்சுருப்பா, அவங்கள்ட்ட பேரம் பேசுகிற கூட்டம் தானே இது. இவங்கெல்லாம் மனுஷத்தன்மையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எரிச்சலாக வருது உண்மையிலேயே. அதாவது ஒரு நாயை இப்போ அந்த நாயை வச்சு அந்த நாய்க்கு என்ன தெரியும்? மனுஷன்தான் வந்து கொலை பண்ணுறான், கற்பழிக்கிறான், எல்லாம் செய்கிறான், கரெக்டு. அதை பண்ணுறவன் மேலே குறைஞ்சபட்சம் கேஸையாச்சும் போட்டு அட்லீஸ்ட் இவங்கெல்லாம் பார்த்து நம்ம ஒதுங்கி போகணும்னு தோணும். இப்போ நாயை பார்த்து நான் ஒதுங்கி போகிறதா, என்னையை பார்த்து நாய் ஒதுங்கி போகிறதா? இப்போ நாய் விரட்டி கீழே விழுந்தா, இப்போ இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் இருக்காங்க இல்லை, இவங்கெல்லாம் வந்து எங்கேயாவது நாய்க்கடி ஏரியாவில் கடிச்சதுன்னா அந்த குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சு, அந்த குழந்தை செத்து போச்சுன்னா இவங்கெல்லாம் பொறுப்பேற்றுப்பாங்களா? பொறுப்பேற்றுப்பாங்களா சார்? எனக்கு அது புரியவே மாட்டேங்குது. இப்போ அந்த நாயை வச்சு நாய் மேலே கேஸ் போட முடியுமா? அந்த நாய் கடிச்சிச்சுன்னா இல்லை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா? என்ன செய்ய முடியும்? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. வெறுப்பாகுது சத்தியம். அந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ண நான் அதாவது அவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க உண்மையிலே பெரிய ஆளுங்க, பெரிய மனுஷங்க. அவங்க எண்ணத்தை குறை சொல்லலை. படுற கஷ்டம் எவனுக்காச்சும் தெரியுமா? கஷ்டம் ஒன்று, தெருவில் இறங்கி நடந்து முக்கில் நீராக நடந்து போய் பார்க்கணும். அப்போ தெரியும் அவங்க வழி என்ன, எப்படி தெரிச்சு ஓடுறாங்க, உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடுவாங்க. ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் சும்மா போயிட்டு இருக்கான், தெருனா ஏறி விழுந்து கடிச்சு பையன் செத்து போயிட்டான். இப்போ அந்த செத்து போன குடும்பத்துக்கு என்ன போய் சொல்லுவியா? வருவீங்களா அங்கேருந்து? இதை தாசா பண்ணி இதை கேட்டால் நம்மளை கெட்டவங்கன்றாங்க. நீ என்ன வேணாலும் நினச்சிக்க. நாய் இது வரைக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நாய் இல்லை, எந்த விலங்குமே பிரச்சனையே கிடையாது. இப்போது வாயில்லா ஜீவன்ற வீட்டுக்குள்ளே பாம்பு பூந்துருச்சு, வாயில்லா ஜீவன் பேசாமல் இருப்பியா? ஒன்று அலறி அடிச்சுட்டு ஓடணும், இல்லாட்டி அதை அடித்து கொல்லணும். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் பண்ணணும். அதை விட்டுட்டு பரவாயில்ல அது இருந்துட்டு போகுது, பேசாமல் போயிடும். போயிடுவியா என்ன? காட்டுக்குள்ளே போயிட்டு உட்காந்துருக்க, திடீர்னு ஏதாச்சும் புலி சிங்கம் ஏதாச்சும் ஏன் யானையே வருது, அது வந்து உன் பக்கம் அது வந்து வந்து இங்கே இப்போ கோயிலில் யானை கூட்டி வச்சுருக்காங்க இல்லையா, நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. மதம் பிடிக்குது, ஏறி மிதிக்குது, என்ன பண்ணுவாங்க? என்னையும் மிதித்து சாவடி, உன் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை சொல்லுவோமா என்ன? சும்மா ஏதாவது பேசுன்றதுக்காக பேசி தெரியாதீடா. இன்னமும் சில பேர் இருக்காங்க, அந்த நாய் நான் 10 வருஷமாக போகிறேன், 20 வருஷமாக போகிறேன், என்னை எந்த நாயும் கண்டுக்கிட்டதே கிடையாது. அப்புறம் வாயில் தான் நல்லா வந்துடும் பார்த்து.